அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. தென்றல் அவனை சேஸ் பண்ணி செல்ல எவ்வளவோ முயற்சி செய்தாள். ஆனால் அவன் ஒரு குறுகிய சந்துக்குள் சென்று தப்பித்துவிட அவனை இத்தனை அருகே பார்த்தும் பிடிக்க முடியவில்லையே என்ற கடுப்புடன் ஸ்டேரிங்கில் குத்தியவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் அவள் இவ்வளவு நேரம் அனல் மடியில் அமர்ந்திருப்பதையும் அவனோ சிலை போல கண்களை சிமிட்டியபடி ஒரு மோகன நிலையில் இருப்பதையும். தென்றல் பட்டென்று விலகி அமரவே, ஏய் ஏன் போற ஏன் போற? அந்த மொமெண்ட் தான் ஹீரோஜிக்கு. இவனை பாருங்க, என்ன பண்ணாலும் திருந்த மாட்டேங்கிறான். என்ன பாக்குற, வண்டி எடு என்றால் அவளோ சேலையை நேர்த்தியாக சரி செய்தபடி. அனலுக்கு நார்மலாகவே சில நொடிகள் தேவைப்பட்டது. எதுக்கு மூஞ்சிய பாக்குற, வண்டி எடுன்னு சொன்ன. இப்பொழுது ஏதாவது பேசினால் அடித்து விடுவாளோ என்பதால் அனல் எதுவும் பேசாமல் வண்டியை அவள் சொன்ன இடத்திற்கு கொண்டு சென்றான். அது கட்சி ஆபீஸ். இங்க எதுக்கு வந்திருக்கோம்? அனல் கேள்வியாய் பார்த்தான். வேலைக்காரங்க கேள்வி கேட்க கூடாது. ஆனா ஊனா டேமேஜ் பண்றா. என்ன முணுமுணுப்பு? ஒன்னும் இல்ல மேடம், இந்த சேலையில ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னேன். எரிச்சலாய் சொல்வது போல் சொன்னாலும் அது மனதிலிருந்து வந்த வார்த்தைதானோ என்னவோ. ம் என்று கீழே இறங்கி சென்றவளின் பின்னே அவனும் இறங்கி வந்தான். நீ எங்க வர? உங்க பாதுகாப்புக்கு தான் மேடம். ஒன்னு தேவையில்ல, நீ இங்கே இரு என்றவள் அவனை விட்டு வெளியே செல்ல அனலோ அந்த கட்சி ஆபீஸை அண்ணாந்து பார்த்தான். இவ இங்க என்ன பண்றா என்று சுற்றி முற்றி பார்த்தவன் கண்களில் தூரத்தில் ஒரு டம்மி பீஸ் ஒன்று சிக்கியது. அவனை லபேக்காக பிடித்து தென்றலை பற்றி விசாரித்தான். அந்த சேலை கட்டின ஃபிகரு இங்க என்ன பண்ணுது? அவன் தென்றலை திரும்பி பார்த்து பல்லை காட்டியபடி, அந்த ஃபிகரா என்றதுதான் தாமதம். அவன் முகத்தில் ஒரு பஞ்சு விழுந்தது. யோ, எதுக்கே அடிச்ச? எவ்வளவு தைரியம் இருந்தா அவளை ஃபிகர்னு சொல்வ, பிச்சிருவேன். ஒற்றை விரல் நீட்டி எச்சரித்தான் அனல். நீ மட்டும் சொன்ன? அவன் உதடு பிதுக்கினான். நான் சொல்லலாம், ஆனா நீ சொல்லக்கூடாது. இனிமே அவங்க உனக்கு அக்கா, புரியுதா? அவன் தலை சரியென்று ஆடியது. சரி, கேட்டதுக்கு பதில் சொல்டா வெண்ண. அவங்க எம்எல்ஏ, அதனாலதான் வந்திருக்காங்க. எம்எல்ஏவா? அனல் அதிர்ச்சியுடன் தாடையை சொரிந்தான். சும்மாவே ஆடுறா, இதுல இது வேறயா? இவளுக்கு யாரு சீட்டு கொடுத்தது? முட்டா பசங்க. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, இந்த சேலையில கும்முன்னு தான் இருக்கா சோடா புட்டி. யாரு கும்முன்னு இருக்கா? சந்தேகம் கேட்டவன் மண்டையில் ஒரு கொட்டு வைத்தவன், ஒட்டு கேக்குறியா? போய் மாமாக்கு ஒரு டீ வாங்கிட்டு வாடா. மாமாவா? எம்எல்ஏ உனக்கு அக்கானா நான் உனக்கு மாமாதான். போடா என் டொமேட்டோ. டீ ஸ்ட்ராங்கா இருக்கணும், இல்லனா அதுக்கும் உனக்கு தான் உதவுளும். என்னதான் ஈஸியா அடிச்சு போடுறானுங்க என்றவன் புலம்பிக் கொண்டே செல்ல தென்றலின் இந்த புதுவிதமான அவதாரம் கண்டு அனல் இன்னும் ஆச்சரியம்தான் கொண்டான். அவள் வரவேண்டாம் என்று சொன்னாலும் அனல் உள்ளே சென்று சற்று தொலைவிலிருந்து தென்றலை கவனித்துக் கொண்டேதான் இருந்தான். இவ்வளவு பெரிய பதவியில் இருப்பதனால்தானோ அன்றவளை கொல்ல முயற்சி செய்தார்கள் என்று தோன்றியது அவனுக்கு. அதனால் அவளுக்கு ஏதாவது ஆபத்து வருமோ என்று தூரத்திலிருந்து கண்காணித்துக் கொண்டே இருந்தான். உனக்கு தான் அவளை பிடிக்காதே, அப்புறம் அவளுக்கு என்ன ஆனா உனக்கு என்ன என்று அவன் உள்மனம் கேள்வி எழுப்பியது. பிடிக்காதான், ஆனா இப்ப இது என் வேலை என்று அவனே கேள்வி கேட்டு அவனே பதிலும் சொல்லிக் கொண்டான்.
சுற்றி நோட்டம் விட்டு கொண்டிருந்த அனல் கண்களில் தூரத்தில் தென்றலையே உற்று கவனித்துக் கொண்டிருந்த ஒருவன் சிக்கினான். அன்று தென்றலை கொல்ல வந்தவனில் அவனும் ஒருத்தன். யாருக்கும் சந்தேகம் வந்து விடாதபடி பதுங்கி பதுங்கி வந்து அவனை பிடிக்க முயற்சி செய்தான் அனல். ஆனால் அவன் எப்படியோ அனலை பார்த்து உஷாராகிவிட்டான் போலும். உடனே அந்த கூட்டத்திலிருந்து தப்பித்து வெளியே ஓடினான். அனலும் விடாமல் அவனை துரத்தி ஓடினான். ஒரு கட்டத்தில் அனல் கட்டை ஒன்று எடுத்து ஓடிக்கொண்டிருந்தவன் காலில் அடிக்க அவனோ அதில் இடறிவிட்டு கீழே விழுந்து அனலிடம் மாட்டிக்கொண்டான். இவ்வளவு நேரம் அனல் முகத்தில் இருந்த இலகுத்தன்மை எல்லாம் மறைந்து வெறி பிடித்தவனைப் போல அவன் மூக்கிலே குத்தி பஞ்சராக்கி விட்டான். யாரா நீ? எதுக்குடா தென்றலை கொல்ல வந்த? உண்மை சொல்லு, இல்லைன்னா உன்னை கொன்னுருவேன் என்று அனலின் ஒவ்வொரு அடியும் இடிமாதிரி விழுந்தது அவன் முகத்தில். ஒரு கட்டத்தில் அவன் அனல் அடியை தாங்க முடியாமல் உண்மையை ஒத்துக்கொள்வதாக சொல்ல, சொல்லு, யார் அனுப்புனா? காளி, காளி அவர்தான் அனுப்புனாரு, என்ன விட்டுரு என அனல் கொஞ்சம் அசரும் முன் கீழே இருந்த மண்ணை அள்ளி அனல் கண்களில் போட்டவன் அனல் அசரும் நொடி தப்பித்து ஓடிவிட்டான். டேய் நில்டா, என் கையில கிடைச்சா நீ செத்த என்று கண்ணை கசக்கியபடி எழுந்தவன் மெல்ல மெல்ல கட்சி ஆபீஸ் வரும்பொழுது அங்கே கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டியபடி கோபத்தில் மூக்கு சிவக்க நின்று கொண்டிருந்தாள் தென்றல். எங்க போய் ஊர் சுத்திட்டு வர? எவ்வளவு பார்க்க போன? சுற்றி அத்தனை பேரிருந்தும் தன்னையும் மீறிய கோபத்தில் வந்தது வார்த்தை. இல்லன்னா என்று அனல் மேற்கொண்டு பேச வரும் முன் அவளே பேசினாள். இல்லை இல்லை திட்டினாள். எனக்கு பாடிகார்டா இருக்க சொல்லிதானே அக்ரிமெண்ட் போட்டிருக்கு. தின்ன சொத்துக்கு வேலை பார்க்கணும்னு கூடவா புத்தி இல்ல? அதுக்குள்ள எவ்வளவாவது பார்த்து பல்லடிச்சிட்டு பின்னாடியே போயிட்டியா? கத்தி கத்தி பேசினாள். சுற்றியிருந்த அத்தனை பேரும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? Call me madam. அனல் அமைதியாக நின்றான். உனக்கு தான் யார்கிட்டயோ சாரி கேட்டு பழக்கம் இல்லல, சாரி கேளு என்றாள் நிமிர்ந்த பார்வையுடன். உண்மைதான், அவனுக்கு சாரி கேட்டு பழக்கமில்லை. சே சாரி கர்ஜனையாக சொன்னாள். அனல் பெருமூச்சு விட்டு சுற்றி பார்த்தான். அத்தனை பேரும் அவனைத்தான் நக்கலாய் பார்த்தார்கள். அவன் தன்மானத்தை விட மூன்று பெண்களின் மானமும் பசியும் அவனுக்கு பெரிதாய்ப்பட்டது. அதனால் முதல் முறை மன்னிப்பு கேட்டான் அவன் ஈகோவை விட்டு. சாரி மேடம், இனிமே இப்படி பண்ண மாட்டேன் என்று படபடவென்று பேசியவன் காரில் ஏறி அமர்ந்தான். இதழில் எட்டி பார்த்த புன்னகையுடன் முன்னிருக்கையில் ஏறி அமர்ந்தவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் அவன் இரண்டு கண்களும் சிவந்து போயிருப்பதை. கண்ணுக்கு என்னாச்சு? அனல் பதில் பேசாமல் காரை ஓட்டுவதில் மட்டும் கவனமாக இருந்தான். உன்கிட்டதான் கேட்டேன், முதலாளி கேட்டா பதில் சொல்லணும். மண்ணு பட்டுருச்சு மேடம், அவள் பக்கம் பார்க்காமல் சொன்னான். காரை நிறுத்து.
அவன் நிறுத்தவில்லை. உன்கிட்ட தான் சொன்னேன், I said stop the car. அவள் சத்தம் போட்டு கத்தவே அனல் காரை நிறுத்தினான். மெல்ல அவன் தாடையை தொட்டாள். அனல் பட்டென்று அவள் கையை தட்டிவிட்டான். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல மேடம். சாதாரண லேபரை தொட்டு பேசுறது உங்களுக்கு தான் பிரச்சனை. அவன் கோபத்தில் இருந்தான். சொன்ன வேலையை விட்டு ஊர் சுத்த போனா கோபம் வராதா? அதுதான் திட்டுன. அவனிடம் ஏன் விளக்கம் கொடுக்கிறாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. கோபமாய் அவள் பக்கம் திரும்பியவன், உனக்கு தெரியுமாடி நான் ஊர் சுத்த போனேன்னு? அன்னைக்கு உன்னை கொல்ல வந்தவன பார்த்தேன், அதுதான் அவனை துரத்திட்டு போனேன். அவனை அனுப்புனது யாருன்னு கேக்குறதுக்குள்ள கண்ணுல மண்ணள்ளி போட்டு அவன் ஓடிட்டான். தென்றலுக்கு என்னவோ போல் ஆனது இதை கேட்டு. இது அங்கேயே சொல்ல வேண்டியதானே, நீ எங்கடி சொல்ல விட்ட? தனிமையில் மட்டும் இந்த மேடம் என்ற வார்த்தை மறந்து உரிமை பிறந்துவிடும் போல. சரி கண்ணகாமி என அவன் கண்ணை பார்க்க முயற்சி செய்தாள். ஒரு ஆணி தேவல்ல விடு என்றவன் திரும்பி அமர பார்க்க, ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியாடா, திரும்புடா என்ற அதிகாரத்துடன் சேர்ந்த அக்கறையுடன் அவன் தாடையை பற்றி திருப்ப அனல் முகத்தை உரென்று வைத்து கொண்டு திரும்பினான். அன்னையிடம் கோபித்து கொண்ட குழந்தை போல் இருந்தது அவன் முகம். இப்படியே விட்டா இன்ஃபெக்ஷன் ஆயிரும் என்று மெல்லிய துணியை கொண்டு அவன் கண்ணுக்குள் இருக்கும் தூசி எடுக்க முயற்சி செய்தாள் அவள். ஆனால் கண்கள் அவளை விட்டு இம்மியும் நகரவில்லை. வேலைக்காரன் மேல உனக்கே அக்கறை? அவள் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தான். தென்றல் கண்கள் அவனை நோக்கியது. அவள் பதிலை எதிர்பார்த்து அவன் இதயம் துடித்தது. உன்னை டார்ச்சர் பண்ண நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கேன். அதுக்குள்ள ஏதாவது ஆகி நீ போய் சேர்ந்துட்டா நான் எப்படி உன்னை டார்ச்சர் பண்ண முடியும் என்று ஒற்றை புருவம் உயர்த்தி சொன்னவளின் பதிலில் டென்ஷன் ஆகிவிட்டான் கள்வன். அவன் எதிர்பார்த்த பதில் வேறு போலும். போடிங் என்று அவள் கையை உதறிவிட்டு காரை எடுத்தவனுக்கு அப்படி ஒரு கடுப்பு. இவளை காப்பாத்திருக்கவே கூடாது ராட்சசி என்று தனக்குள் முணங்கிக் கொண்டவனுக்கு நொடி பொழுதேனும் அவள் கொண்ட அக்கறை உள்ளே தேனாய் தித்திக்கத்தான் செய்தது. அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. அந்த கயிற்றுக்கட்டிலில் படுத்து வானத்தில் தெரிந்த நிலாவையும் அங்கு கொட்டி கிடக்கும் விண்மீன்களையும் ரசித்துக் கொண்டிருந்தான் அனல். அது என்னவோ பல யுகங்களாகவே இருக்கிறது. ஆனால் அவனுக்குத்தான் இதெல்லாம் புதிதாக தெரிந்தது. அதுவும் கருப்பு ஓவியத்தில் பொட்டு வைத்தது போல இந்த நிலாவும் நட்சத்திரமும் அத்தனை அழகு. நம்ம ஏன் எத்தனை வருஷம் இதெல்லாம் ரசிக்கவே இல்ல? அவனுக்குள் எழும் கேள்வி இது மட்டும்தான். தென்றலை காதலித்த, இல்லை இல்லை காதலித்தது போல் நடித்த நாட்களில் அவள் பலமுறை சொன்னதுண்டு அந்த நிலாவை பற்றியும் நட்சத்திரம் பற்றியும். ஆனால் அவனுக்கெங்க அதையெல்லாம் கேட்க நேரம்? இரவானால் அவனுக்கு தெரிவதெல்லாம் பப், சரக்கு, பெண்கள் மட்டுமே. அண்ணே! சசியின் குட்டித்தங்கை அழைக்கவே கற்பனை உலகிலிருந்து திரும்பி பார்த்தான் அனல். இந்தாங்க சாப்பாடு என்று தட்டில் களி உருண்டையும் உடன் பருப்பு சாம்பாரும் கொடுத்தாள். அங்கேயும் இதை கொடுத்துதான் அந்த இம்சை பிடித்தவள் அவனை வாட்டி வதைக்கிறாள். இங்கும் இதுதானா என்று சற்று கடுப்பாக வந்தாலும் இது கிடைப்பதே பெரிதென்று வாங்கிக் கொண்டான் அவன். ஆமா, உன் பேர் என்ன? இத்தனை நாளைக்கு அப்புறம் இப்பதான் உங்களுக்கு கேட்க தோணுச்சா? உரிமையாகவே கோபம் கொண்டது அந்த வாண்டு. சரி சொல்லு. அமிர்தா. ஓ, அப்போ அக்கா பேரு? நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, மகேஷ், ஆம்பளை பேருன்னு சொல்லியே எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. அவளே சொல்லி சிரித்து கொள்ள கள்ளம் கபடம் இல்லாத அந்த வாண்டின் பேச்சு அவனுக்கு பிடித்துதான் போனது. அவ ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படி உருன்னு இருக்கா? அமிர்தாவின் முகம் வாடியது. என்னாச்சு? அக்கா நல்லா படிக்கும், இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை. ஆனா அண்ணன் எங்களை விட்டுட்டு ஓடி போனதுனால அக்கா பத்து வரைக்கும் தான் போச்சு. அதுக்கப்புறம் படிப்பை நிறுத்திட்டு மில்லுக்கு வேலைக்கு போகுது. அதனாலேயே அக்கா யார் கூடயே பேசாது. அது பாவம், சிறு சோகத்துடன் சொன்னாள். என்ன வேலை பாக்கறா? இந்த ஊர்ல எங்களுக்கு வேலை தரமாட்டாங்க. அதனால ரெண்டு ஊர் தள்ளி பெரிய பெரிய மில் இருக்கும். அங்க எடுபுடி வேலை பார்க்கும். அப்புறம் சில நாள் கேரளா போவோம் ஏலக்காய் எடுக்க, வயலுக்கு போவோம் அறுவடைக்கு, இப்படி எல்லா வேலையும் செய்யும். நீ என்ன படிக்கிற? மறுபடியும் அந்த வாண்டு முகம் வாடியது. நான் ஸ்கூல் விட்டு நின்னுட்டேன். ஏன் படிக்க பிடிக்கலையா? இல்ல, அங்க கொடுக்க வேண்டிய வட்டி பணத்தை வேலை செஞ்சு கழிச்சுக்க சொல்லி பக்கத்து ஊர்ல ஒருத்தர் அவங்க வீட்டு வேலை செய்ய சொல்லிட்டாரு. அப்படியே பக்கத்துல இருக்க இன்னும் சில வீட்லயும் பாத்திரம் தேய்ப்பேன், பாத்ரூம் கழுவேன், நாயை குளிப்பாட்டுவேன். அதுல ஒரு நாளைக்கு முப்பது ரூபா தருவாங்க. ஏன்னா அந்த சிறு வயதில் இத்தனை கஷ்டப்படும் பொழுதும் தன்னால் தன் குடும்பத்துக்கு உதவ முடிகிறதே என்ற சந்தோஷமே அவள் முகத்தில் தெரிந்தது. அனலுக்குள் என்னவோ செய்தது. மிஞ்சி போனால் அந்த குழந்தைக்கு பத்து வயதுதான் இருக்கும். இந்த சிறு வயதில் இத்தனை இடத்தில் கூலி வேலை செய்து குடும்பத்திற்கு உதவ நினைக்கும் அவள் எங்கே? இதுவரை கஷ்டம் பார்க்காமல் வளர்ந்து தன்னை விட வறுமையில் குறைந்தவர்களை ஒரு மனிதனாய் கூட மதிக்காத அவன் எங்கே? காலம் அவனுக்கு ஒவ்வொன்றாய் புரிய வைத்தது. உனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கா? அவள் தலையை வருடி கொடுத்தபடி கேட்டான். அந்த குழந்தையின் கண்ணில் ஒரு நொடி சந்தோஷ சாரல் எட்டி பார்த்தாலும் அடுத்த நொடியே முகம் வாடியது. நான் படிக்க போனா அம்மாவும் அக்காவும் தனியா கஷ்டப்படுவாங்கல்ல. அந்த வயதிலும் அத்தனை தூரம் யோசித்தாள். நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்ல அமிர்தா. பிடிக்கும். அப்ப சரி, சீக்கிரமே நீ ஸ்கூல் போவ. நிஜமா? கண்களில் சந்தோஷம் என்ன கேட்டாள். நிஜமாதான். ஆமா, இன்னொரு விஷயம் கேட்கணும். அதென்ன வீட்டை சுத்தி எலி பிடிக்கிற இரும்பு ஸ்டாண்ட் வச்சிருக்கீங்க? எலி அதிகமோ? இல்ல, துணைக்கு யாரும் இல்லைன்னு நைட்டு நேரம் சில பேர் அம்மா கிட்டயோ அக்கா கிட்டயோ தப்பா நடந்துக்க பார்த்தாங்க. அதனால தான் வீட்டை சுத்தி இதை பதுக்கி வச்சிருக்கோம். யாராவது உள்ள வர நினைச்சா கால் மாட்டிக்கும். அனலுக்குள் கோபம் கொந்தளித்தது. மூன்று பெண்கள் தனியாக இருந்தால் இத்தனை கொடுமைகள் நடக்குமா? இதெல்லாம் அனலுக்கு புதிது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிய பின்புதான் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தான். இரவு உறக்கம் தொலைந்து போனது. நீண்ட நேரமாய் பணம் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தவனுக்கு அந்த வட்ட நிலாவில் தெரிந்தது அவனை இம்சை செய்யும் இம்சை அரசியின் முகம். ஏனோ இவ்வளவு நேரம் இருந்த மனநிலை மாறி இதமான நிம்மதி எட்டி பார்த்தது அவனுக்குள். இப்போ நல்லாதான் இருக்கா சோடா புட்டி. கடையோர சிரிப்பை உதிர்த்தவன் அவளுடன் பயணித்த ஒவ்வொரு நாளையும் நிகழ்வையும் அசை போட்டான். அவள் அழகை வர்ணிக்க அகராதியில் வார்த்தைகள் வடிவமைக்கவில்லையோ?
அவள் குணத்தை எடை போட தராசும் உலகில் இல்லையோ? அவள் கோபத்தின் அளவை காண அளவுகோலும் கிட்டவில்லையோ? தமிழில் அவனுக்கு ஆ ஆ கூட கெடுபடிதான். ஆனாலும் கவிதை ஈட்டும் வல்லமை கொடுத்தது அவள்தானோ? தென்றலை அவனால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அதிலும் அவள் பழிவாங்கும் படலம் சற்று பயங்கரமாக இருந்தாலும் சில சமயம் அக்கறையும் இருக்கும். அன்று எங்கு செல்கிறோம் என்று சொல்லாமலே அனலை அழைத்து சென்றாள் தென்றல். எங்க போனோம்? அவனும் கிளம்பியதிலிருந்து பலமுறை கேட்டுவிட்டான். அவள்தான் பதில் சொல்லாமல் போனில் எதையோ நோண்டிக் கொண்டிருந்தாள். நான் கேட்டுட்டே இருக்க, போன்ல என்ன பாக்குற நீ? காரை யூ டர்ன் போட்டு திருப்பியபடி கேட்டவன் அவள் புருவம் உயர்த்துவதைக் கண்டு மேடம் என்று இழுத்தான். நான் என்ன வேணாலும் பாப்பேன், அதை கேட்க நீ யாரு? இதை ஒரு தடவை அல்ல, ஓராயிரம் தடவை கேட்டுவிட்டாள். அவன் என்னவென்று சொல்வான்? இதுவே பழைய அனலாக இருந்திருந்தால் ஆ உன் லவ்வரடி என்று பட்டென்று சொன்னது மட்டுமல்லாமல் இழுத்தணைத்து ஒரு உம்மாவும் கொடுத்திருப்பான். ஆனால் இப்பொழுது சொல்ல முடியாதே, அவள் இழுத்து அரைந்து விடுவாளே. வேணும்னே பழி வாங்குறா. அவனால் முணங்க மட்டுமே முடிந்தது. என்ன சொன்ன? ஆ, நீங்க சொன்னா சரிதான் சொன்ன மேடம். சரி சரி, வண்டி இங்கே நிறுத்து. ஒரு மரத்தடியில் வண்டியை நிறுத்தியவன் அவளை குழப்பமாக பார்த்தான். சுற்றி வயல் மட்டுமே பச்சை பசேல் என்று இருந்தது. இங்க எதுக்கு வந்தோம்? குழப்பமாக கேட்டான். ஆ, உனக்கு பொண்ணு பாக்க. அவளோ கிடைக்கும் கேப்பில் எல்லாம் அவனை கிண்டல் செய்தாள். அதான் ஆல்ரெடி பாத்துட்டனே. ஆனா என்ன, பொண்ணுக்கு தான் கொஞ்சம் திமிரு அதிகம், பிடிவாதம் ரொம்ப அதிகம். ஆனாலும் அவ அதுக்கெல்லாம் வேர்த்து தான். ஸ்டேரிங்கில் தாளம் போட்டவன் ஒரு தினுசாக நெளிந்தான். எதுக்கு இப்ப நெளிற? முதல்ல காரை விட்டு இறங்கு. அவன் பேசியது அவளுக்கு சரிவர கேட்கவில்லை. இல்லையென்றால் இந்நேரம் சாமியாடி இருப்பாள். அப்போ நீ? அவன் கேள்வியாக நோக்கினான். அவள் முறைத்தாள். சரி, நீங்க? இந்த முறை ஒருமையில் இல்லாமல் மரியாதையாக அழைத்தான். ட்ரெஸ் மாத்திட்டு வர. ட்ரெஸ் மாத்தணுமா? அப்ப நான் வேணா பாதுகாப்புக்கு இங்கே இருக்கட்டுமா? ஒரு தினுசாக ஹஸ்கி வாய்ஸில் கேட்டவனைக் கண்டு இவள் குனிந்து செருப்பை காட்டினாள். அது கூட புரியாத முட்டாளா அவன்? சரி, வேணானா ஓகே, வெளியில வெயிட் பண்றேன். ஒருவேளை வேணும்னா சொல்லு, நான் ஹெல்ப் பண்றேன். எனக்கு ரொம்ப பெரிய மனசு, சோ பக்கத்துல தான் நிப்பேன். அங்கிருந்து போக மாட்டான் போல சேட்டைக்காரன். போடா டேய். ஒரு காலத்துல பயந்து பம்முனா, இப்ப என்னன்னா டாவ டால்டா மாதிரி யூஸ் பண்றா. முணங்கிக் கொண்டே வெளியே வந்தவன் சற்று தள்ளி நின்றாலும் எங்கோ வேடிக்கை பார்ப்பது போல கார் பக்கம் கண்ணை திருப்ப, இந்த பக்கம் பார்த்த கண்ணு நோண்டிருவ. ஒரு கண்ணு போனா இன்னொரு கண்ணை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் தாராளமாய் சொன்னான். ரெண்டு கண்ணையும் நோண்டுவேன், அது மட்டும் இல்ல ஒரு மாசம் சம்பளம் கட் பண்ணிருவேன் என்று மிரட்டினாள். ஆனா ஊனா பிளாக்மெயில் பண்றா, என்னமோ நான் எதுவுமே பார்க்காத மாதிரி. எல்லாம் ஆல்ரெடி பார்த்தாச்சு. கடுப்பில் முணங்கிக் கொண்டான். என்ன? எந்த காவாலி பயலும் உங்களை சைட் அடிக்காம பாத்துக்கிறேன்னு சொன்ன மேடம். சமாளிக்க அடித்து விட்டான். வெளியூர் திருடன் உள்ளூர் திருடனை மாட்டி விட்டானா?
நக்கலாய் சொல்லி சிரித்து கொண்டாள். என்ன கலாய்க்க மட்டும் எங்க இருந்து தான் கண்டென்ட் எடுக்கிறா இவ? மனசுல பெரிய மனுஷ கொரல நினப்பு போல. நீ மனுஷ குரங்குடி, ஆனாலும் கொஞ்சம் பாக்குற மாதிரி குரங்கு தாண்டி கருவாச்சி என்று முணங்கிக் கொண்டவனுக்கு அவனை மீறிய ஒரு புன்னகை கீற்று எட்டி பார்த்தது. அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. பெரிய பெரிய பில்டிங்கும் வாகனங்களும் மட்டுமே பார்த்து பழகியவனுக்கு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்று தெரிந்த இயற்கை அழகு ஒருவித ரம்யமான உணர்வை ஏற்படுத்தியது. மாத்தியாச்சா? பார்க்க விடவில்லையே என்ற கடுப்பு அவனிடத்தில். ஆச்சு ஆச்சு என காரை விட்டு இறங்கினாள் தென்றல். ஆ என்றபடி திரும்பியவன் அங்கே தாவணி கனியும் பாவடையும் மேலே ஆழியின் சட்டையும் அணிந்து முட்டையை தொடும் கற்றை கூந்தலை அள்ளி கொண்டை போட்டிருந்தவளை வினோதமாக பார்த்தான். இதென்ன காஸ்டியூம்? யார் ஷர்ட் இது? யாரோடதா இருந்தா உனக்கு என்ன? அவள் இதைத்தான் சொல்வாள் என்று தெரிந்தே வாங்கி கட்டினான். சந்தோஷம். எதுக்கு இந்த காஸ்டியூம்? வா சொல்றேன் என்றவன் கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் அவள் பாட்டுக்கு அந்த வயல் வரப்பில் இறங்கி நடக்க, ஏய் இவ்ளோ பொதரா இருக்கு, அதுக்குள்ள இறங்கி நடக்கிற? பூச்சி ஏதாவது இருக்க போகுது, பேசாம வந்துரு என்றான் சற்று பதட்டமாய். உனக்கு சம்பளம் வேணுமா இல்லையா? வேணும் என்று சற்று தயங்கியபடியே சொன்னான் அனல். அப்ப வா என் கூட. இவள என்று பற்களை கடித்தவனுக்கு வேறு வழி இல்லாமல் அவளுடன் சேர்ந்து நடக்க வேண்டிய சூழ்நிலை. தயக்கமாய் வரப்பில் கால் வைத்தவன் கீழே விழாதபடி நடக்க பெரும் சிரமம் கொண்டான். டேய் எவன்டா அது நெல்லு கதிர் இருக்க வயல்ல செருப்பு போட்டு நடக்கிறதே? சற்று தள்ளி நின்ற பெருசு கூச்சல் போட்டு கத்தவே, ஓ காட், இது போடக்கூடாதா? பாவி சொல்லாம போறா பாரு என்று செருப்பை கழட்டிவிட்டு ஓடி வந்தான். ஆழியோடது. முன்னே நடந்தபடி சொன்னவளின் பதிலில் அனல் குழம்பினான். புரியல. இந்த ஷர்ட் யாரோடதுன்னு கேட்டல்ல? இது ஆழியோடது. ஏனோ அவன் முகம் அடுத்த நொடி மாறியது. பொறாமை தீ எரிமலையாய் பொங்கியது. அவன் ஷர்ட் எதுக்கு போடுற? இனிமே அவன் ட்ரெஸ்ஸ போடாத என்றான் அத்தனை உரிமையாய். அதை சொல்ல நீ யாரு? மீண்டும் அதே கேள்வி. அவள் ஒவ்வொரு முறை அதை கேட்கும் பொழுதும் அவனுக்கு இதயத்தில் ஒரு வலி. அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா அவன் ட்ரெஸ்ஸ நீ போடக்கூடாது. அதை மட்டும் உறுதியாக சொன்னான். தென்றல் இதழில் மெல்லிய புன்னகை கீட்டு எற்றி பார்த்தது. ஆழிய விட எனக்கு எவனும் பெருசில்ல, எவனும், புரியுதா? வேண்டுமென்றே அந்த எவனும் என்ற வார்த்தையை அழுத்தி சொன்னாள். அவள் யாரை சொல்கிறாள் என்று புரிந்து கொள்ளாத முட்டாள அவன், தெளிவா புரியுது மேடம் என ஏகபோக கடுப்பில் பற்களை நரநரவென்று கடித்து கொண்டான். சற்று தூரம் சென்று தென்றல் ஒரு இடத்தில் நின்றாள். அங்கு தங்க நிறத்தில் நெற்கதிர் விளைந்து அறுவடைக்கு தயாரான நிலையில் இருந்தது. அவளைப் போல பல பெண்களும் ஆண்களும் கைகளில் கருக்கருவாளுடன் அறுவடை செய்ய தயாராக வரப்பில் நின்று கொண்டிருந்தார்கள். என்னால்தான் தாமதம் ஆயிடுச்சா என்றபடி தரையை உரசிய பாவடையை தூக்கி முட்டி தெரிய கட்டினாள். அதில் அவள் வாழைத்தட்டை போன்ற கெண்டைக்கால் பட்டா போட்டு தெரிய அனல் கண்களில் அது அல்வா போல சிக்கிக் கொண்டது. முக்கால்வாசி உடம்பு தெரியும்படி நவநாகரிக உடையணியும் பெண்களை பார்த்தும் கூட பெரிதாய் அவனுக்கு எதுவும் தோன்றியது இல்லை. ஆனால் அவள் கெண்டைக்கால் கண்டே சிறு கிறக்கம் உருவானது. உண்மை சொல்ல போனால் நான் முழுதாய் பார்த்துவிட்டேன் என்று அவன் பீத்திக் கொள்வதெல்லாம் பொய்தான். அவள் அறையில் கேமரா இருந்த போதும் ஒரு நாளும் அவன் தவறான நோக்கத்துடன் அவளை பார்த்ததில்லை என்பதே உண்மை. சற்று தள்ளியிருந்த போதும் அனலின் துளையிடும் பார்வையை அவள் தெளிவாக கண்டு கொள்ளவே வழக்கமான ஒரு முறைப்பை பரிசாக கொடுத்தாள். காலை கூட பார்க்க கூடாதா? பெரிய உலக அழகை பாரு, பொடி உள்ளூர் கிழவி என்று பொய்யாக திட்டிக் கொண்டாலும் அவன் மானம் கெட்ட மனம் மறுபடியும் அவள் கெண்டைக்காலை நோக்கியே பயணம் செய்தது. ஒரு கால் மட்டும் தெரிய அதுவே அவனுக்கு அமிர்தமானதோ. முத்து வைத்த கொலுசு அவள் கால்களுக்கு அத்தனை அழகு. ஒரு பெண்ணின் காலை பார்த்தே கால் மணி நேரம் ஜொல்லு வடிப்பாய் என்று இதற்கு முன் யாரேனும் சொல்லி இருந்தால் சிரித்திருப்பானோ என்னவோ. ஆனால் இதோ காலை கண்டே கண்ணி கழிந்து விடுவான் போலும். கைகளில் கருக்கருவாளை எடுத்தவள் கிழக்கு நோக்கி சென்று சூரிய பகவானை வணங்கினாள். இன்று அறுவடை நாள். பொதுவாகவே அவர்கள் வயலில் அறுவடை என்றால் முதல் கதிரை தென்றல்தான் அறுப்பாள். அவள்தான் அவர்கள் வீட்டு மகாலட்சுமி. கடவுளே, விளைச்சல் அமோகமா இருக்கணும், எல்லாருக்கும் மனசு நிறைய கொடுக்கிற அளவுக்கு நெல்லு குமியணும், அறுவடை முடிக்கிற வரை யாரையும் எதுவும் தீண்டாம பாத்துக்கோப்பா என்று மனம் நிறைந்து வேண்டியவள் முதல் கதிரை அறுத்து வரப்பில் வைத்தாள். அதைத் தொடர்ந்து ஒவ்வொருவராய் இறங்கி கதிரை அறுவடை செய்ய துவங்கினார்கள். அனலுக்கு இதெல்லாம் புதிதாக இருந்தது. இது என்னவென்று அவனுக்கு தெரியவில்லை. முதலாளியாக இருந்த போதும் இவ்வளவு பெரிய பதவியில் இருந்த போதும் தலைக்கணம் இல்லாமல் அவர்களுடன் சேர்ந்து தென்றலும் வேலை செய்தாள். ஆனால் அனலோ மியா மியா என்று வேடிக்கை பார்த்தவன் வெயில் அடிக்கக்கூடாது என்று நெல்லை தேடிக் கொண்டிருக்க, யோ யாரியா நீ வயலுக்கு வந்துட்டு வேடிக்கை பாக்குற? உள்ள இறங்கி வேலையை பாரியா என்று வயலுக்குள்ளிருந்து ஒரு பெரியவரின் சத்தம். அதுதானே, எங்க அம்மனியே வேலை பாக்குறாங்க, வேலைக்காரனுக்கு வெயில் அடிக்குதோ, வந்து வேலையை பாருடா என்று நடுத்தர வயது கிழவி ஒன்று திட்டியது. எனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியாது, திங்க மட்டும் தெரியுமோ? சேத்துல காலை வச்சாதான் சோத்துல கைய வைக்க முடியும், வா என்று அத்தனை பேரும் அனலை இழுத்து உள்ளே விட அந்த நெற்கதிர் பட்டு அனலுக்கு அரித்தது. இதெல்லாம் அவனுக்கு புதிதல்லவே. இதென்ன அரிக்குது என்று அங்கும் இங்கும் நெளிந்தான். அப்புறம் ஏசில உக்காந்து வேலை பாக்குற மாதிரியா களத்துல இறங்கி வேலை பாக்குறது? இந்த அருவா கதிர அறு என்று சர்க்கரைதான் அனல் கைகளில் கருக்கருவாளை திணித்தான். அனலுக்கு அதை எப்படி அறுப்பதென்று தெரியவில்லை. தென்றல்தான் அவன் கையை பிடித்து சொல்லிக் கொடுத்தாள். கொஞ்சம் தள்ளி கதிரை புடிச்சு கீழே அறுக்கணும், அறுக்கும்போது கையில பற்றக்கூடாது என்று ஒவ்வொன்றையும் பொறுமையாக எடுத்து சொல்லிக் கொடுத்தாள். அனல் அவளை வித்தியாசமாக பார்த்தான். அவர்கள் காதலித்த நாட்களில் சில விஷயங்கள் தெரியாமல் அவள் தடுமாறியது உண்டு. அப்போதெல்லாம் அதை பொறுமையாக சொல்லிக் கொடுக்காமல் அவளை மட்டம் தட்டுவது மட்டும்தான் அனல் வேலை.
ஒரு முறை கூட இதை இப்படி செய் என்று அனல் சொல்லிக் கொடுத்ததே இல்லை. இன்று தென்றலும் அதை செய்திருக்க முடியும். ஆனாலும் அவள் சொல்லிக் கொடுத்தாள். அதுவும் அவனுக்கு புரியும்படி. அவளின் ஒவ்வொரு செய்கையிலும் அனல் இன்னும் தான் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டான். அவன் ஒரு கைப்பிடி கதிரை அறுக்கும் முன் அங்கு வேலை செய்பவர்களும் தென்றலும் பத்து கைப்பிடியை அறுத்து விட்டார்கள். அதுவும் வேகமாக. இவ்ளோ வேகமா அறுத்தா அருவா கையில படாதா? ஆச்சரியமாக கேட்டான். அது பிராக்டிஸ் வந்தா பழகிடும் என தன் வேலையில் கவனமாக இருந்தாள் தென்றல். அனலும் கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொண்டான். பக்கத்தில் சக்கரையும் வேலை செய்தான். ஓய் சுகரு! சக்கரை திரும்பவில்லை. அட ப்ளூ சட்டை ஒன்னதான். அப்பொழுதும் அவன் திரும்பவில்லை. வேறு வழி இல்லாமல் அவனை தட்டி அழைக்கவே சர்க்கரை என்னவென்று திரும்பி பார்த்தான். எவ்ளோ டைம் கூப்பிட்டேன்? எப்ப? இப்பதான் சுகர்னு கூப்பிட்டனே. அப்படின்னா? அவன் புரியாமல் மண்டையை சொரிந்தான். அவனுக்கு சுட்டு போட்டாலும் ஆங்கிலம் வராது. உன் பேரு தான் இங்கிலீஷ்ல கூப்பிட்டேன். சரி, எனக்கு ஒரு சந்தேகம். என்னது? இப்படி புதருக்குள்ள இறங்கி வேலை பாக்குறோமே, இங்க பூச்சி எதுவும் இருக்காதா? அது கடிச்சு வச்சிருச்சுன்னா? நீண்ட நேரமாக தோன்றிய சந்தேகத்தை கேட்டுவிட்டான் அனல். அட பூச்சிலாம் இங்க இருக்காதுப்பா. அப்பாடா என்று அப்பொழுதுதான் அனலுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. ஆனால் அதுவும் அவன் அடுத்து சொன்ன விஷயத்தில் அப்படியே மறைந்தது. நம்ம நாகராஜன் தான் அங்கிட்டு இங்கிட்டு சுத்துவானுங்க. யார் அந்த நாகராஜன்? அனல் சந்தேகமாய் அவன் முகம் பார்த்தான். அதான் பாம்பு என்றவன் சாதாரணமாய் சொல்ல, பாம்பா? ப ப என்று வேலை செய்து கொண்டிருந்த அனல் ஸ்லோ மோஷனில் அவனை திரும்பி பார்க்க, ஆமா, அதுவும் நல்ல பாம்பு. You mean king cobra? அதிர்ச்சி விலகாமலே கேட்டான். ஆமா, அந்த கோபுரம்தான். நம்ம பையன்தான், இங்கிட்டு தான் சுத்துவான். பார்த்தா கேட்டேன்னு சொல்லு. அப்புறம் எந்த அளவுக்கு பாசக்காரனோ அம்புடு கோவக்காரன். தெரியாம மிதிச்சு விடாத, பட்டுன்னு போட்டுருவான் என்று சர்க்கரை சாதாரணமாக சொல்லிவிட்டு செல்ல, அனலோ ஜெர்க்காகி கண்களை அங்கும் இங்கும் சுழல விட்டான் பயத்துடன். அட பாவிங்களா, பாம்பு கூட எல்லாம் சவகாசம் வச்சிருக்கானுங்க, பயமுறுத்திட்டு போறானே, உண்மையதான் சொல்றானா இல்ல பொய்யா என்று கலவரத்துடனே கதிருக்குள் அவன் கையை வைக்க, அப்பொழுது வளவளப்பான எதுவோ ஒன்று அவன் கையை தடவி செல்ல, அவ்வளவுதான். அடுத்த நொடி ஐயோ என்று அலறி அடித்துக்கொண்டு பக்கத்தில் நின்றவன் இடுப்பில் ஏறி உட்கார்ந்து விட்டான் உல்லாசமாய். ஆத்தாடி என்று அத்தனை பேரும் வாயில் கையை வைக்க, அவங்க இப்படி ஷாக்காக என்ன காரணம் தானே பாக்குறீங்க? பங்காளி சாவகாசமா ஏறி உட்கார்ந்தது வேற யார் இடுப்பும் இல்ல, நம்ம ஆழி இடுப்பு தான். அவனுங்க ரெண்டு பேருக்கும் ஏன் தான் அப்படி ஏழா பொருத்தமா இருக்கும். வாங்க, அடுத்த ஆழி என்ன பண்ண போறான்னு பாக்கலாம்.